என் பெயர் ரமேஷ். நான் என் வாழ்க்கையில் பல பெரும் பாவங்களை செய்துள்ளேன். ஆனால் அவற்றின் மிகப்பெரிய பாவம் குற்றமற்ற சிறுவயது குழந்தைகளை கொண்டு பிச்சை எடுத்ததுதான். இது தவறான செயல் என்பது எனக்கு தெரிந்திருந்தது. ஆனால் எனக்கு வேறு எந்த வேலையும் இல்லை. இந்த வேலையில் எனக்கு நல்ல வருமானம் கிடைத்தது. நிறைய கருப்பு பணம் கிடைத்தது. ஒரு நாள் நான் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தேன். அங்கே ஒரு சிறிய பெண் குழந்தை நின்று கொண்டிருப்பதை பார்த்தேன். அவள் கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் இது முதல் முறையாக நடந்தது அல்ல. நான் தொடர்ந்து ஒரு வாரமாக அந்த பெண்ணை அந்த சாலையில் நின்று கொண்டிருக்க பார்த்து வந்தேன். இன்னும் நான் அவளை பார்த்தேன். அவள் ஒரு சிறிய பெண்ணாக இருந்தாள். மிக அழகாக இல்லை. ஆனால் என் வேலையில் அவளை ஈடுபடுத்திக் கொள்ளலாம் என நினைத்தேன். அதனால் நான் அவளை என்னிடம் அழைத்து, நீ ஏன் இங்கே தினமும் நிற்கிறாய் என்று கேட்டேன். அந்த குழந்தை எதுவும் பேசவில்லை. பிறகு நான் உன் பெற்றோர் எங்கே என்று கேட்டேன். அப்போதும் அவள் பதில் சொல்லவில்லை. நான் மீண்டும் நீ எங்கிருந்து வந்தாய், உன் வீடு எங்கே என்று கேட்டேன். ஆனால் அந்த பெண் இன்னும் மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். அவள் ஊமையாக இருக்கலாம், பேச முடியாதவளாக இருக்கலாம் என்று நினைத்தேன். நான் அவளிடம், இந்த உலகத்தில் நீ தனியாக இருக்கிறாயா என்று கேட்டேன். அவள் தலையை அசைத்து ஆம் என்பதை குறிப்பிட்டாள். இந்த உலகத்தில் அவளுக்கு யாரும் இல்லை போல. அதை கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனெனில் நான் இப்படியான குழந்தைகளையே தேடிக்கொண்டிருந்தேன். நான் அவளை என் வீட்டிற்கு அழைத்துச் சென்றேன். இரவு உணவு கொடுத்தேன். பிறகு அவள் அமைதியாக தூங்கினாள். காலையில் எழுந்ததும் நான் அவளிடம், வேகமாக எழுந்திரு, உன் வேலையை தொடங்கு என்று சொன்னேன். அவள் என்னை வினோதமாக பார்ப்பது போல இருந்தது. அவள் என்னை பார்த்து கொண்டே இருந்தாள். ஆனால் வேறு ஏதோ நினைத்து கொண்டிருந்தாள். அதனால் அவள் என் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. இதிலிருந்து அவள் பேச முடியாதவள் என்பது எனக்கு நிச்சயமாக தெரிந்தது. ஆனால் எனக்கு அவள் மீது இரக்கம் ஏற்படவில்லை. நான் அவளை இங்கே வைத்து வளர்க்க முடியாது. நான் அவளிடம், நான் உன்னை இங்கேயே இலவசமாக உணவு வாங்கி கொடுப்பதற்காக அழைத்து வந்தேனா, அல்லது குழந்தைகளை வளர்க்க எனக்கு பைத்தியமா? சாதாரண விஷயம். இங்கே சாப்பிட விரும்பினால் வேலை செய்ய வேண்டும். நன்றாக வேலை செய்தால் உனக்கு நிறைய பணம் தருவேன். இங்கே தங்க இடமும் சாப்பாடும் கிடைக்கும். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், இப்படித்தான் முகத்தை வைத்துக்கொண்டு வெளியே செல்ல வேண்டும் என்றேன். அவளின் கண்களில் அச்சமும் முகத்தில் துயரமும் இருந்தன. நான் மற்ற குழந்தைகளையும் எழுப்பி, எல்லா குழந்தைகளையும் எழுந்திருங்கள், வேலைக்கு தயாராகுங்கள் என்று சொன்னேன். உண்மையில் நான் சிறு குழந்தைகளை கொண்டு பிச்சை எடுக்க வைப்பவன். நான் ஒரு கெட்ட மனிதன் அல்ல. அவர்களுக்கு உணவு கொடுப்பேன், துணிகள் வாங்கி கொடுப்பேன், விழாக்களில் அவர்களை அழைத்துச் செல்வேன். எப்படியும் அவர்கள் அனாதை குழந்தைகள், அவர்களுக்கு யாரும் இல்லை. நான் அவர்களை எங்கிருந்தும் கடத்தி வரவில்லை. இந்த குழந்தைகள் எனக்கு இப்படியே கிடைத்தார்கள். இன்று இந்த பெண் கிடைத்தது போல.
இந்த தொழிலில் குழந்தைகளால் அதிக பணம் சம்பாதிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்போதைய பொதுமக்கள் மிகவும் ஏழ்மையாகிவிட்டனர். குழந்தைகளுக்கே பிச்சை கொடுக்க முடியாத அளவுக்கு பிச்சைக்காரர்கள் நல்ல பணம் சம்பாதித்துக் கொண்டு வருவதில்லை. இந்த குழந்தைகளை வைத்திருக்க நான் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்திருந்தேன். இவர்களுக்கு உணவு சமைப்பதும் எளிதான வேலை அல்ல. அவர்கள் தாமாக முன்வந்து சாப்பிட மாட்டார்கள். நான் கொடுப்பதை அமைதியாக உண்பார்கள். ஆனால் சமைக்கும் பொருள் என்மேல்தான். எனது செலவுகள் அதிகமாக இருந்தன. வருமானம் மிக குறைவு. எனக்கு மிகவும் கவலை ஏற்பட்டது. என்ன செய்வது? எப்படி நடக்கும்? இந்த தொழிலை விட்டுவிட வேண்டியதுதான் என்று தோன்றியது. ஆனால் இந்த குழந்தைகளை எங்கே கூட்டி செல்வது? அவர்களை விற்றுவிடலாமா? ஆனால் நான் அதையும் செய்ய விரும்பவில்லை. என் நெஞ்சிலும் ஒரு இதயம் இருந்தது. எனக்கு குழந்தைகள் இல்லை என்றால் என்ன? நான் அவர்களை என் குழந்தைகள் போல் நினைத்ததும் இல்லை. அப்படி இருந்திருந்தால் இந்த கீழ்த்தரமான வேலையை செய்ய சொல்லியிருக்க மாட்டேன். எப்படி இருந்தாலும் இதுதான் என் தொழில். ஒரு மனிதனுக்கு அவனது தொழில்தான் எல்லாம். நான் கல்யாணம் செய்து கொள்ளவும் விரும்பினேன். ஆனால் எந்த பெண்ணும் ஒரு வெறும் கையுடைய மனிதனை மணப்பாளா? இந்த காலத்து பெண்களும் நிறைய செலவு செய்வார்கள். நான் கவலையுடன் அமர்ந்திருந்தேன். குழந்தைகள் மாலையில் தங்கள் சம்பாதித்த பணத்தை ஒரு பெட்டியில் போட்டுக் கொண்டிருந்தனர். நாணயங்கள் விழும் சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தது. நான் நினைத்தேன், இந்த காலத்தில் நாணயங்களால் என்ன ஆகும்? யாருக்கும் பணத்தாள்கள் கிடைக்கவில்லையா? அப்போது மீனு என்ற அந்த பெண் முன்னால் வந்து தன் கிண்ணத்தை பெட்டியில் காலியாக கொட்டினாள். நாணயங்களின் சத்தம் கூட வரவில்லை. நான் துயரத்தில் உட்கார்ந்து தலையை பிடித்துக்கொண்டு யோசித்தேன். என்ன ஆகிவிட்டது? இந்த பெண் காலியாக வந்திருக்கிறாளே, இவள் என் நஷ்டத்தை தான் அதிகரிக்க செய்கிறாள். நான் அவளிடம் சென்று கோபத்தில் கத்தினேன். நீ முற்றிலும் பயனற்றவள். உன் முகம் கஷ்டப்படாதது போலதான் இருக்கிறது. யாரும் உனக்கு பணம் கொடுக்க தயாராக இருப்பார்கள். இந்த பாவனை என்ன? ஒரு ரூபாய் கூட கொண்டு வரவில்லையா? உனக்கு வெட்கமே இல்லையா? மற்ற குழந்தைகளை பார். இப்படி செயல்பட்டால் உன் உணவு, துணி எல்லாம் நிறுத்திவிடுவேன். பசியோடு ஒரு மூலையில் கிடக்க வேண்டும் என்றேன். மற்ற குழந்தைகளுக்கும் நான் இப்படித்தான் மிரட்டுவேன். அவர்கள் பயந்து என் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக. அப்போது என் அருகே நின்ற ஒரு சிறுவன் சொன்னான், சார், இவளை ஏன் கோபிக்கிறீர்கள்? இவளது பெட்டியை ஒருமுறை பாருங்கள். இவள்தான் இன்று அதிக பணம் கொண்டு வந்திருக்கிறாள் என்றான். அவன் வார்த்தைகளை கேட்டு நான் ஆச்சரியமடைந்தேன். உடனே அவளது பெட்டியை பார்த்தேன். அதில் நோட்டுகளே நோட்டுகள். மீனுவின் பெட்டியிலிருந்துதான் அவை வந்திருந்தன.
நான் அவளை வியப்புடன் பார்த்து, நீ மிகச் சிறப்பாக வேலை செய்திருக்கிறாய் என்றேன். இதை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். மகிழ்ச்சியில் அவள் தலையில் கை வைத்தேன். ஆனால் அவள் என்னை பார்த்து சிரிக்கவே இல்லை. அவள் கண்களில் ஒரு விசித்திரமான துக்கம் இருந்தது. அவள் பேசவே இல்லை. ஏதோ சொல்ல விரும்புவது போல தோன்றியது. அவள் சைகைகளில் கொஞ்சம் பேசுவாள். வெட்கத்தோடு எல்லாரையும் பார்ப்பாள். அவளின் ஊமைத்தன்மையும் அப்பாவி முகமும் தான் என்னை இந்த தொழிலில் சேர்த்தது. இந்த அழுகையான முகத்தை பார்த்தால் யாரும் பணம் கொடுப்பார்கள். என் யூகம் சரியாக இருந்தது. மற்ற குழந்தைகளை நான் கோபித்துக் கொண்டேன். இவளும் உங்களோடு அதே இடத்திற்குத்தான் போகிறாளே, பிறகு இவள் எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாள்? நீங்கள் எல்லோரும் ஏன் சில்லறைகளோடு திரும்புகிறீர்கள்? எல்லா குழந்தைகளும் தலைகுனிந்து நின்றன. இரண்டு மூன்று நாட்கள் இப்படியே கழிந்தன. மீனு தினமும் என்னிடம் குவியல்களாக பணம் கொண்டு வந்தாள். இதனால் நான் மற்ற குழந்தைகளை திட்டிக் கொண்டிருப்பேன். இவள் இவ்வளவு பணம் சேர்க்கும் போது உங்களுக்கு யாரும் ஏன் தரக்கூடாது? அந்த சாலை அதுதான் மெயின் ரோடு. அங்குதான் அதிக கார்களும் கூட்டமும் இருந்தன. பணக்காரர்கள் அடிக்கடி அந்த வழியே வந்து போவார்கள். அதனால்தான் அதிக பிச்சை கிடைக்கும். ஒரு நாள் ஒரு சிறுவன் என்னிடம் சொன்னான், இவள் எங்கும் பிச்சை கேட்பதே இல்லை. எங்களுடன் வந்துவிட்டு பிறகு எங்கோ மறைந்து விடுகிறாள். எப்போது திரும்ப வேண்டும் என்ற நேரம் வரும்போது திடீரென தோன்றிவிடுகிறாள். அவள் கையில் எப்போதும் ஏராளமான பணம் என்றான். நான் ஆச்சரியமடைந்தேன். இது எப்படி சாத்தியம்? பிச்சை கேட்காவிட்டால் இவ்வளவு பணம் எங்கிருந்து வருகிறது? வீட்டுக்காரர்களிடமிருந்து வாங்குகிறாளா? ஆனால் அவளுக்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்பது தெளிவாகிவிட்டது. நான் அவளை கண்டபோதே அவள் ஒரு அனாதை என்பது தெரிந்தது. அவளிடம் உன் பெற்றோர் உள்ளனரா என்று கேட்டபோது அவள் தலையாட்டி இல்லை என்பதை உறுதிப்படுத்தியிருந்தாள். அந்த சிறுவனின் பேச்சை நான் நம்பவில்லை. அவன் பொய் சொல்கிறான். மீனுவை போல் பணம் சம்பாதிக்க முடியாததால் இப்படி கூறுகிறான் என்று எண்ணினேன். ஆனால் விஷயம் விசித்திரமாக இருந்தது. அவள் மட்டும் ஏன் அதிக பணம் கொண்டு வருகிறாள்? ஒரு நாள் நான் அவளிடம் கேட்டேன், நீ எங்கே போகிறாய்? அவள் பதில் சொல்லவில்லை. கோபத்தில் மீண்டும் கேட்டேன், மற்ற குழந்தைகள் போகும் இடத்திற்குத்தானே நீயும் போகிறாய், அல்லது வேறு எங்காவது போகிறாயா? அவள் இல்லை என்று தலையாட்டினாள். அதாவது மற்றவர்களோடு தானும் அதே இடத்திற்கு செல்கிறாள் என்பது. நான் நினைத்தேன், இந்த பெண் பேச முடியாததால் அவளுக்கு அதிக பணம் கிடைக்கிறது. ஆனால் பிறகு அவள் மற்ற குழந்தைகளுடன் விளையாடுவதை பார்த்தேன். அவள் கேட்க முடிந்தது, சைகைகளில் பேசவும் முடிந்தது. அதாவது அவள் வாய் பேசாதவள், ஆனால் மற்றவர்களின் பேச்சை புரிந்து கொள்கிறாள். அவள் சைகைகளால் தன் எண்ணங்களை வெளிப்படுத்த முடிந்தது. அவள் வந்து ஒரு வாரம் நிறைவடையும் நிலையில் இருந்தாள். மற்ற எல்லா குழந்தைகளையும் விட அதிக பணத்தை தினமும் கொண்டு வந்து கொண்டிருந்தாள். இந்த காலத்தில் எந்த குழந்தையும் இவ்வளவு பணம் சம்பாதிப்பதில்லை. எனவே நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். இவளை பின்தொடர்ந்து சென்று இவள் என்ன செய்கிறாள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணினேன். என் மனதில் பல சந்தேகங்கள் தோன்றின.
சில எண்ணங்கள் மிகவும் கடுமையானவை. அப்படி என்ன வேண்டும் என்று தெரிந்தும் என்ன செய்வது? இந்த உலகமே இப்படித்தான். நான் இதைவிட கொடூரமான கதைகளை கேட்டும் பார்த்தும் இருந்தேன். அடுத்த நாள் அவளை பின்தொடரும் திட்டம் தீட்டினேன். ஆனால் நான் அவளை பின்தொடர முயன்றபோது திடீரென வீட்டு வாடகைக்காரன் என்னை தடுத்து நிறுத்தினான். மூன்று மாதம் வாடகை தரவில்லை. இந்த மாதிரி குற்ற வேலைகள் செய்கிறீர்கள், மேலும் வாடகையை தாமதப்படுத்துகிறீர்கள். இதை பற்றி நான் போலீசிடம் சொன்னால் உங்கள் நிலை என்னவாகும்? இந்த குழந்தைகளை நீங்கள் கடத்தவில்லை என்பது உண்மைதான். ஆனால் போலீஸ் நம்புமா? குழந்தை கடத்தல் வழக்கு போட்டால் எத்தனை வருடம் சிறைவாசம் என்பது தெரியுமா என்றான். நான் அதிர்ச்சியடைந்தேன். இந்த காலத்தில் ஒவ்வொருவரும் தங்கள் இடத்தில் ஒரு மிருகம் போல மாறிவிட்டார்கள். என்னால் அவனிடம் எதுவும் பதிலளிக்க முடியவில்லை. சரி, என் பாக்கெட்டில் இருப்பதையெல்லாம் தருகிறேன், மீதியையும் விரைவில் தருகிறேன். ஆனால் இப்படி மிரட்ட வேண்டாம் என்று சொல்லி பணத்தை நீட்டினேன். பணம் கைக்கு வந்ததும் அவரது நடத்தை முழுவதுமாக மாறியது. ரமேஷ் அண்ணா, கவலைப்படாதீர்கள், இது நமது வீட்டு விஷயம், யாருக்கும் தெரியாது என்று சொல்லி அவன் சென்று விட்டான். நான் மீனுவை பின்தொடர முயன்றேன். ஆனால் முடியவில்லை. அன்று இரவு நடந்தது என்னை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவள் தன் பெட்டியை கொண்டு வந்தபோது அதில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இருந்தன. நான் மலைத்து போனேன். எந்த குழந்தைக்கும் இதுவரை இவ்வளவு பணம் கிடைத்ததில்லை. இந்த ஊமை பெண் எப்படி இவ்வளவு சம்பாதிக்கிறாள்? பிச்சை தருபவர்களும் குருடராகிவிட்டார்களோ என்று எண்ணினேன். நான் அவளிடம் கேட்டேன், இவ்வளவு பணம் உனக்கு எங்கிருந்து கிடைத்தது? யார் தந்தார்கள்? அவள் மௌனமாக நின்றாள். மீண்டும் கேட்டேன், யார் இவ்வளவு பணத்தை தருகிறார்கள்? உனக்கு எப்படி தெரியும்? அவள் தலையை அசைத்து தெரியாது என்பதை குறியிட்டாள். பயத்துடன் நின்று கொண்டு அந்த பணத்தை மீண்டும் பெட்டியில் போட்டாள். நான் சொன்னேன், நீ எங்கே செல்கிறாய்? ஏதாவது இடமிருந்தால் மற்ற குழந்தைகளையும் அங்கே அழைத்துச் செல். என் மன நிம்மதிக்காக. நான் மீண்டும் அவளிடம் கேட்டேன், நீயும் மற்ற குழந்தைகள் போகும் இடத்திற்குத்தானே போகிறாய்? அவள் தலையாட்டி ஆம் என்பதை குறிப்பிட்டாள். ஆனால் அந்த சிறுவன் இப்போதும் இல்லை என்று தலையை ஆட்டிக்கொண்டிருந்தான். நான் அவனை தனியாக அழைத்துச் சென்று கேட்டபோது அவன் சொன்னான், இவள் பொய் சொல்கிறாள், இவள் வேறு எங்கோ போகிறாள், அங்கிருந்துதான் இவ்வளவு பணம் கொண்டு வருகிறார்கள், எங்களுக்கு எங்கு போகிறாள் என்றே தெரியாது என்றான். நானும் அப்படித்தான் நினைத்தேன். மீனு பொய் சொல்கிறாள். இப்போது ஒரே வழி, அவளை பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும். மீனு ஐநூறு நோட்டுகளுடன் இன்று மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் சம்பாதித்திருந்தாள். சில பணம் மிச்சமும் இருந்தது.
இந்த பெண் பணத்தை வாரி இறைப்பவள் போலிருந்தாள். ஆனால் அவள் எப்படி இவ்வளவு சம்பாதிக்கிறாள் என்பதை அறிய வேண்டியது அவசியமாக இருந்தது. அடுத்த நாள் நான் அவளை பின்தொடர முடிவு செய்தேன். அவள் மற்ற குழந்தைகளுடன் வெளியே சென்றாள். ஆனால் திடீரென காணாமல் போனாள். நானும் அவளை தேடிச் சென்றேன். நான் அவளை பின்தொடர்வதை அவள் அறியாதவாறு கவனமாக இருந்தேன். அவள் நடந்து கொண்டே இருந்தாள். அந்த பாதைகள் அனைத்தும் அவளுக்கு நன்கு தெரிந்தவை போலிருந்தது. ஒரு சிறு குழந்தை என்றாலும் அவள் ஒருபோதும் தவறான வழியில் செல்லவில்லை. அவள் ஒரு திறந்த வெளி பகுதியை அடைந்தாள். அங்கே இரண்டு மூன்று வீடுகள் இருந்தன. சில வீடுகளின் பின்புறம், சிலவற்றின் முன்வாசல்கள். ஒரு மரம் நடப்பட்டிருந்தது. இது ஒரு சிறிய பூங்கா போல இருந்தது. ஆனால் அங்கு யாரும் வருவதில்லை. காரணம், அந்த இடம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. அவள் அந்த மரத்தின் கீழ் அமர்ந்தாள். பிறகு குறிப்பிட்ட சைகைகள் செய்யத் தொடங்கினாள். சிறிது நேரத்திலேயே மக்கள் அவளிடம் பணம் கொடுக்க வந்தனர். நான் தூரத்தில் நின்று இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தேன். மக்கள் தாமாகவே அவளிடம் வந்து பணம் கொடுத்துவிட்டு சென்றனர். அவள் என்ன செய்து கொண்டிருந்தாள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சில சமயம் நடனம் ஆடினாள், சில சமயம் விசித்திரமான சைகைகள் செய்தாள். இவை என் புரிதலுக்கு அப்பாற்பட்டவை. ஆனால் மக்கள் மகிழ்ச்சியுடன் அவளுக்கு பணம் கொடுத்தனர். அவள் செய்த ஒவ்வொரு செயலும் அவ்வளவு இயல்பாக இருந்தது. மக்கள் மயங்கி பணம் கொடுத்துவிட்டு போனார்கள். ஒருவேளை அவளிடம் இருந்த இந்த திறமை மற்ற குழந்தைகளிடம் இல்லை. அதனால்தான் அவள் மட்டும் அதிகம் சம்பாதித்தாள். அவள் என்ன நடனம் ஆடுகிறாள், எந்த மந்திர சைகைகள் செய்கிறாள் எனக்கு புரியவில்லை. நான் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். இந்த கலை மற்ற குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்கலாம் என்று நினைத்தேன். அவள் எதுவும் பேசவில்லை. வெறும் கண்களை மூடிக்கொண்டு தன் இதயத்தில் எழுந்ததை செய்து கொண்டிருந்தாள். அவளது இந்த செயல்களை பார்த்து வந்தவர்கள் எல்லோரும் களிப்புடன் சிரித்தார்கள். எல்லோரும் அவள் மீது கருணை காட்ட தயாராக இருந்தனர். ஏற்கனவே ஒரு பெரிய கூட்டம் கூடிவிட்டது. மக்கள் வந்து அவளது பெட்டியில் பணத்தை நிரப்பிவிட்டு சென்றனர். நான் எண்ணினேன், இதையே நானும் செய்தால் மற்ற குழந்தைகளுக்கும் இதை கற்றுக் கொடுத்தால் அவர்களும் இவளைப் போலவே பணம் சம்பாதிக்க முடியும். சிறிது நேரத்திற்கு பிறகு அவள் சோர்வடைந்தாள். தன் பெட்டியை மார்போடு அணைத்துக் கொண்டு அந்த மரத்தின் கீழே படுத்து தூங்கிவிட்டாள். இப்போது எனக்கு புரிந்துவிட்டது இவள் என்ன செய்து கொண்டிருந்தாள் என்பது. வெளிப்படையாக அவளுக்கு போதுமான பணம் கிடைத்து விட்டதால் மேலும் வேலை செய்ய எந்த தேவையும் இல்லை. மற்ற குழந்தைகள் காலை ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை வேலை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் இவளோ வேலை முடிந்ததும் ராணி போல் அந்த மரத்தடியில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாள். நான் என் மனதில் அவள் செய்த ஒவ்வொரு செயலையும் பதிவு செய்தேன். இதையே நானும் முயற்சிக்க வேண்டும். நான் இதை செய்யும் போது அவள் அந்த மரத்தடியில் என்ன செய்தாள் என்பதை நினைவில் வைத்திருக்க வேண்டும். அதுதான் கூட்டத்தை கவர்ந்தது.
நான் இந்த தொழிலை தொடங்கிய போது யாரும் என்னை பார்க்க கூடாது என்பதற்காக வெளியே செல்வதே இல்லை. ஏனென்றால் நான் இதன் பின்னால் இருப்பது தெரிந்துவிட்டால் யாராவது என்னை போலீசிடம் பிடித்துக் கொடுத்து விடுவார்கள். இன்றும் பலர் என்னிடம் சொல்கிறார்கள், நீ மிகவும் கெட்ட வேலை செய்கிறாய், சிறிய மாசில்லா குழந்தைகளால் பிச்சை எடுத்து அவர்களின் வருமானத்தை சாப்பிடுகிறாய் என்று. ஆம், நான் கெட்டவன்தான். ஆனால் நான் வேறு என்ன செய்ய முடியும்? நான் என் வாழ்க்கையில் மிகவும் சோர்வடைந்து விட்டேன். வருமானத்திற்கு வேறு வழியில்லை. நானும் ஒரு நல்ல மனிதனாக இருக்க விரும்பினேன். ஆனால் முடியவில்லை. நான் பள்ளியில் படிக்கும்போது என் ஆசிரியரின் தவறை சுட்டிக்காட்டினேன். நீங்கள் தவறு செய்கிறீர்கள், அந்த குழந்தையை விலங்கை போல் அடிக்கிறீர்கள். குழந்தைகள் தவறு செய்வது இயற்கை. ஆனால் இப்படி அடிப்பது சரியல்ல. ஆனால் அந்த ஆசிரியர் என்னை தனது பகையாக்கி கொண்டார். என்னை தோல்வியடைய செய்தார். மீண்டும் முயன்றேன். அவர் மீண்டும் என்னை தோல்வியடைய செய்தார். இப்படியே என் வாழ்க்கை பாழானது. என் பெற்றோர் என்னை சிறு வயதிலேயே கைவிட்டனர். யாரும் இல்லை, ஒரு உறவினர் கூட இல்லை. நான் தனியாகவே வளர்ந்தேன். யாரும் எனக்கு உதவவில்லை. நான் முன்பு பிச்சைக்கார குழந்தைகளை பார்த்து எண்ணியதுண்டு, இவர்கள் இவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தும் பிச்சை எடுக்கிறார்களே, இவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? இன்றோ நானே அந்த கெட்ட மனிதனாக நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் வருந்தவில்லை. நானும் வாழ வேண்டும். இல்லையென்றால் பசியால் செத்திருப்பேன். கல்யாணம் செய்து கொள்ள நான் ஆசைப்பட்டேன். ஒரு வீடு கட்டி கொஞ்சம் பணம் சேர்த்து என் மனைவியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினேன். ஏனென்றால் ஒரு பெண்ணை மகிழ்விக்க பணம் தேவை என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த காலத்து பெண்களுக்கு பணம் தான் முக்கியம். எங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். துணிகள், காலணிகள் எல்லாம் சரியான நேரத்தில் தரப்பட வேண்டும். இல்லையென்றால் வீடு நகரமாக மாறிவிடும். இவை அனைத்திற்கும் பணம் தேவை. நான் கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து விட்டேன். எனக்கு ஒரு நண்பனும் இருந்தான். அவனும் நான் செய்த இந்த வேலையிலேயே இருந்தான். நான் செய்த வேலையை அவன் செய்தான். அவன் என்னிடம் சொன்னான், உனக்கு இந்த குழந்தைகள் தேவையில்லாத போது நீ வேறு எந்த வேலையையும் செய்ய விரும்பினால் இந்த குழந்தைகளை என்னிடம் கொடுத்துவிடு. அவனிடம் என்னிடம் இருப்பதை விட அதிகமான குழந்தைகள் இருந்தன. ஆனால் அவன் மிகவும் கொடூரமானவன். அந்த குழந்தைகள் மீது மிகவும் கொடுமை செய்தான். அவர்கள் மீது கை தூக்கினான். அவர்களுக்கு நல்ல உணவும் கொடுக்காமல் இருந்தான். வீட்டில் பல தடைகளை விதித்திருந்தான். இரவு நேரத்திலும் அவர்களை வைத்து வேலை வாங்கினான். நான் யோசித்தேன், நான் வேறு எந்த வேலையையும் தொடங்கிவிடுவேன். இந்த குழந்தைகளை அவனிடம் கொடுத்து விடுவேன். குழந்தைகளுக்கு பதிலாக நல்ல தொகை கிடைக்கும். இவை எல்லாம் என் எதிர்கால திட்டங்கள். ஆனால் இப்போது என் மனதில் அந்த சிறுமியின் செயல்கள்தான் சுழன்று கொண்டிருந்தன.
அவள் செய்த ஒவ்வொன்றையும் என் மனதில் பதிய வைத்திருந்தேன். இணையத்தில் தேடினேன், இவள் என்ன கடமைகளை செய்கிறாள்? ஆனால் இணையத்திலும் அவள் செய்த செயல்கள் படம் பிடிக்கவில்லை. எனக்கும் எதுவும் புரியவில்லை. முழு இரவும் இதை பற்றியே யோசித்தேன். இறுதியில் இந்த முடிவுக்கு வந்தேன். அவள் இப்படி செய்யும் போது மக்கள் அவளுக்கு ஏராளமான பணத்தை கொடுக்கிறார்கள் என்றால் நானும் இந்த வேலையை செய்ய வேண்டும். மறுநாள் மீண்டும் அவளை பின்தொடர்ந்தேன். இந்த முறை அவளுக்கு பணம் கொடுத்து செல்லும் மக்கள் மீது கண் வைத்திருந்தேன். அவர்களின் முகபாவனைகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தன. அவளுக்கு பணம் கொடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மக்கள் அவளுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து சென்றனர். இல்லையென்றால் எந்த பிச்சைக்காரனுக்கும் நூறு அல்லது ஐம்பதுக்கு மேல் யாரும் கொடுப்பதில்லை. இப்போதெல்லாம் யாராவது இருநூறு அல்லது இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கலாம். ஆனால் இங்கே விஷயம் ஆயிரங்களுக்கு சென்றது. எனவே இது யோசிக்க வேண்டிய விஷயமாக இருந்தது. மூன்று நான்கு நாட்கள் மீனுவை பின்தொடர்ந்தேன். இந்த நாட்களில் என்ன நடக்கிறது என்று பார்த்தேன். நான் வீட்டிலிருந்து அடிக்கடி வெளியே செல்வதில்லை. ஆனால் இப்போது ஆபத்தை ஏற்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு நாள் அவளிடம் சொன்னேன், இன்று நீ வேலைக்கு செல்லக்கூடாது. இதை கேட்டு அவள் கொஞ்சம் கலங்கினாள். அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. மற்ற குழந்தைகள் செல்ல ஆரம்பித்தனர். ஆனால் அவளும் என் தடையை மீறி அவர்களை பின்தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தாள். அவள் செல்லும்போது தடுத்து நிறுத்தி சொன்னேன், நான் உனக்கு வேலைக்கு செல்லக்கூடாது என்று சொன்னேனே, இப்போது இந்த குழந்தைகளை பின்தொடர்ந்து ஏன் செல்கிறாய்? அவள் அந்த குழந்தைகளுடன் செல்ல விரும்பினாள் போல. நான் சொன்னேன், இன்று நீ ஓய்வு எடு, வீட்டிலேயே இரு. மற்ற எல்லா குழந்தைகளும் சென்று விட்டனர். அவள் மிகவும் அமைதியாக இருந்தாள். திரும்ப திரும்ப கதவை பார்த்து கொண்டிருந்தாள். அவளும் அவர்களுடன் செல்ல மனதில் ஆசைப்பட்டாள். நீண்ட நேரம் கதவருகே நின்று கொண்டிருந்தாள். நான் அவளிடம் சொன்னேன், இதுவரை நீ உள்ளே செல்லவில்லை. உனக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இன்று உனக்கு வேலை இல்லை. நீ வீட்டு வேலைகள் மட்டும் செய்ய வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்திரு. உணவு எப்படியும் வேலைக்காரிதான் செய்வாள். நீ ஓய்வு எடுத்துக்கொள். நான் சமையலுக்காக ஒரு பெண்ணை வைத்திருந்தேன். ஏனென்றால் குழந்தைகளால் சமையல் செய்ய முடியாது. என்னிடம் பெரும்பாலும் சிறிய வயது குழந்தைகளே இருந்தன. அவள் மீண்டும் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். கதவை நோக்கி சைகை செய்தாள். அவள் செல்ல விரும்பினாள். நான் அவளை கோபத்துடன் பார்த்து கடுமையாக கண்டித்தேன். உனக்கு எதுவும் புரியவில்லையா? இங்கே யாருடைய ஆட்சி நடக்கிறது என்று தெரியவில்லையா? இங்கே என் சொல்லின்றி யாரும் ஒரு அடி கூட வீட்டிற்குள் வைக்க முடியாது. வீட்டுக்கு வெளியேவும் என் இஷ்டப்படிதான் நடக்கும். ஆனால் உனக்கு எதுவும் புரியவில்லை. நான் உன்னிடம் மிகவும் அன்பாக விளக்குகிறேன். சும்மா உள்ளே போ. நான் அவளிடம் சொன்னேன், இன்று நீ வேலைக்கு போக மாட்டாய். அவள் என் வார்த்தைகளால் மிகவும் பயந்து போனாள். நான் அவளிடமிருந்து அவளுடைய டப்பாவை எடுக்க முயற்சித்தேன். ஆனால் அவள் அதை என்னிடம் கொடுக்க மறுத்தாள். நான் மீண்டும் கடுமையாக கண்டித்தேன்.
என் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் உனக்கு தண்டனை கிடைக்கும். இன்று உனக்கு எதுவும் சாப்பிட தரமாட்டேன். அறையில் பூட்டி வைத்துவிட்டு போய்விடுவேன் என்றேன். இந்த வார்த்தைகளுக்கு பிறகு அவள் மிகவும் பயந்து போனாள். அவள் தன் டப்பாவை என்னிடம் கொடுத்தாள். பிறகு நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். அவள் எங்கு செல்வாளோ அங்கு நானும் செல்ல ஆரம்பித்தேன். வழியில் நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். அவள் என்னிடம் தன் டப்பாவை கொடுக்க மறுத்தாள். அவளுக்கு இன்றும் வேலைக்கு செல்ல மிகவும் ஆசையாக இருந்தது. அவள் மிகவும் மாற்றமாக தோன்றினாள். ஆனால் அவள் மனதில் தேவைக்கு அதிகமான புத்தி இருந்தது. அவள் செய்த வேலைக்கு புத்திதான் முக்கியம். மற்ற குழந்தைகள் இப்படி எதுவும் செய்ய மாட்டார்கள். நான் மீண்டும் அவள் என்ன செய்தாள் என்பதை நினைவு கூற முயன்றேன். இல்லையென்றால் நான் அங்கு சென்று மறந்து விடுவேன். நான் மீனு அமர்ந்திருக்கும் இடத்திற்கே சென்று கொண்டிருந்தேன். இன்று நான் நிறைய பணம் சம்பாதித்து வந்துவிடுவேன். பணக்காரன் ஆகிவிடுவேன். இதன் மூலம் எனது பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நான் அந்த இடத்திற்கு சென்று அமர்ந்தேன். அதே மரத்தின் கீழே மீனு அமர்ந்திருக்கும் இடத்தில். முதலில் அருகில் யாரும் தெரியவில்லை. பிறகு திடீரென நான் எழுந்து நின்றேன். மீனு செய்ததைப் போலவே செய்ய ஆரம்பித்தேன். என் முகத்தில் கொஞ்சம் அப்பாவித்தன்மையை கொண்டு வர வேண்டியிருந்தது. ஏனெனில் மீனு தன் முகத்தில் மிகவும் அப்பாவித்தன்மையை வைத்திருந்தாள். நான் என் வேலையை ஆரம்பித்தேன். மீனு செய்ததைப் போலவே என் கை கால்களை அசைத்தேன். கண்களை மூடிக்கொண்டேன். மீனு நடனமாடியது போல நான் ஆட ஆரம்பித்தேன். என் டப்பாவை தரையில் வைத்தேன். யாராவது வந்து பணம் போடுவார்கள் என்று. நான் என் வேலையில் முழுக்க மூழ்கினேன். திடீரென சுற்றிலும் சத்தம் கேட்டது. ஆனால் நான் கண்களை திறக்கவில்லை. ஏனெனில் மீனுவும் கண்களை திறப்பதில்லை. என் டப்பாவில் யாரோ பணம் போடுகிறார்கள் என்று உணர்ந்தேன். மனதிற்குள் மகிழ்ச்சியடைந்தேன். மக்கள் பணம் போட ஆரம்பித்து விட்டார்கள். என் மனதில் ஒரே எண்ணம், நான் தினமும் இங்கு வந்து இப்படியே செய்வேன். நிறைய பணம் சம்பாதித்து செல்வேன். இவ்வளவு பணம் சேர்ந்துவிடும். மற்ற குழந்தைகளுக்கும் இந்த வேலையை கற்றுக் கொடுப்பேன். அவர்களும் இதை செய்வார்கள். இப்படி சில நாட்களில் நான் கோடீஸ்வரன் ஆகிவிடுவேன். என் மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. இப்படியே எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் திடீரென எனக்கு தோன்றியது, நிறைய பேர் என்னை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பணம் போடாமல் அவர்கள் அங்கிருந்து திரும்பி போயிருக்க வேண்டும். இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? பிறகு நான் நின்றேன். என் கண்களை திறந்தவுடன் அவர்கள் எல்லாம் என்னை பிடித்து கொண்டார்கள். அவர்கள் வேறு யாரும் இல்லை, போலீஸ்காரர்கள் தான். அவர்கள் சொன்னார்கள், உன்னை பிடிப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டோம். இன்று நீ உன் குகையிலிருந்து வெளியே வந்தாய். இல்லையென்றால் நீ எப்போதும் வெளியே வரமாட்டாய். மேலும் நீ தனிமையாகவே இருக்கிறாய். உன்னுடன் யாரும் இல்லை. வா இப்போது எங்களுடன். நான் மிகவும் பயந்து போனேன். அவர்கள் என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு சென்றதும் ஒரு விஷயத்தை அறிந்தேன். அது என்னை மலைக்க வைத்தது. என் கால்களுக்கு அருகில் தரை நழுவியது. உண்மையில் அந்த மீனு அவர்களால் அனுப்பப்பட்ட ஒரு கண்காணிப்பாளர்.
அவள் ஊமையாக இருக்கவில்லை. அவளால் பேச முடிந்தது. அவள் என்னை பிடிக்கவே இந்த திட்டத்தை தீட்டியிருந்தாள். அவர்களே அவளுக்கு பணம் கொடுத்தனர். மீனுவுக்கு பணம் கொடுத்த அனைவரும் போலீசுடன் சேர்ந்தவர்கள். என்னை பிடிக்க இந்த முழு திட்டமும் தீட்டப்பட்டது. அவர்கள் என் மீது புகார் செய்தனர். நான் குழந்தைகளை வைத்து இந்த வேலைகளை செய்து வந்தேன். இந்த பெண் என்னை சிக்க வைக்க அனுப்பப்பட்டாள். ஏனென்றால் நான் எப்போதும் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன். வந்தாலும் யாரும் என்னை அடையாளம் கண்டுகொள்ள முடியாது. ஆனால் இந்த முறை நான் ஆசையில் சிக்கி வீட்டை விட்டு வெளியே வந்தேன். மேலும் தனியாக. என் முட்டாள்தனம் என்னவென்றால் நான் அவர்கள் விரும்பிய இடத்தில் அமர்ந்தேன். ஏனென்றால் அங்கு பல சிசிடிவி கேமராக்கள் இருந்தன. மேலும் அது போலீஸ் ஸ்டேஷனின் பின்புறமாக இருந்தது. ஆனால் நான் அதை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. என் கண்களுக்கு முன் ஆசை என்பது ஒரு கட்டை கட்டியிருந்தது. அதனால் நான் மோசமாக சிக்கினேன். அந்த பெண் ஊமையல்ல, அவளால் பேச முடிந்தது. அவள் தனியாக இவ்வளவு தூரம் வர முடிந்தபோது எனக்கு புரிந்திருக்க வேண்டும். அவள் மிகவும் புத்திசாலியாக இருந்தாள். ஆனால் அவளது அப்பாவி தோற்றத்தால் நான் அவளது புத்தியை ஒருபோதும் ஊகிக்க முடியவில்லை. நான் நினைத்தேன், அவள் தினமும் இங்கு வருவதால் வழியை நினைவில் வைத்திருக்கிறாள். ஆனால் இப்போது அந்த பெண் என் முன்னால் நின்று புன்னகைத்துக் கொண்டிருந்தாள். போலீசார் அனைத்து குழந்தைகளையும் தங்கள் பிடியில் எடுத்தனர். அந்த குழந்தைகளை அவர்களின் பெற்றோரிடம் ஒப்படைக்க முயற்சிகள் தொடங்கினர். ஏனென்றால் நான் பொய் சொன்னேன். இந்த குழந்தைகள் எனக்கு தெருக்களில் கிடைத்தனர். இது உண்மையல்ல. ஒன்று அல்லது இரண்டு குழந்தைகள் மட்டுமே தெருவில் கிடைத்தனர். மற்ற அனைத்து குழந்தைகளையும் நான் கடத்தினேன். சில குழந்தைகளை நான் வாங்கினேன். நான் ஒரு கெட்ட மனிதன். எனக்கு கெட்டதே நடந்தது. போலீசார் என்னை பிடித்து அழைத்துச் சென்றனர். குழந்தைகளின் கூற்றுகளும் பதிவு செய்யப்பட்டன. இனி என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கே தெரியவில்லை. ஆனால் நல்லது எதுவும் நடக்கப் போவதில்லை. இந்த குழந்தைகளில் ஈடுபட்டுள்ள என் நண்பர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்த குழந்தைகளும் போலீசாரால் பிடிக்கப்பட்டனர். அந்த பெண் செய்த காரியங்கள் உண்மையில் எதுவுமில்லை என்பது தெரிய வந்தது. அவள் தாறுமாறாக நடனமாடுவாள். அதனால் நான் நினைத்தேன், மக்கள் ஈர்க்கப்பட்டு அவளுக்கு பணம் கொடுக்கிறார்கள் என்று. ஆனால் உண்மையில் அவள் எதுவும் செய்யவில்லை. இது எல்லாம் ஒரு திட்டத்தின் பகுதியாக இருந்தது. என்னை முட்டாளாக்கவும் பைத்தியமாக்கவும். நான் ஆசையில் அவர்களின் பொறியில் சிக்கினேன். அந்த பெண் வேறு யாருமில்லை, ஒரு போலீஸ்காரரின் மகள். என் மனம் சுழன்றது. இந்த போலீஸ்காரர் தனது மகளை இவ்வளவு தைரியமாக வளர்த்திருந்தார். சிறு வயதிலேயே அவளுக்கு இத்தகைய பயிற்சி கொடுத்திருந்தார். அந்த போலீஸ்காரர் இந்த வேலையை செய்ய தனது மகளை அனுப்பிய போது தன் மகளின் உயிருக்கு ஆபத்து வரலாம் என்று கூட நினைக்கவில்லை. அந்த போலீஸ்காரர் ஒரு துணிச்சலான மனிதர். ஆனால் இன்று அவரது மகளின் மூலம் பல குழந்தைகள் தங்கள் பெற்றோருடன் மீண்டும் இணைந்தனர். என் தவறை நான் உணர்ந்தேன். சிறையில் நீண்ட காலம் கழித்தேன். பின்னர் மன்னிப்பு கோரினேன். நான் இனி இது போன்ற குற்றங்களை செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்தேன். என் வாழ்வின் சில வருடங்கள் வீணாயின.
ஆனால் சிறையிலிருந்து வெளியே வந்ததும் இது போன்ற செயல்களிலிருந்து விலகி நின்றேன். இன்று எனக்கு ஒரு சிறிய வணிகம் உள்ளது. எனக்கு ஒரு மனைவியும் இருக்கிறாள். ஆனால் இதுவரை எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. இதை நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் என் மனம் சொல்கிறது, கடவுள் எனக்கு குழந்தை சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். ஏனென்றால் நான் பல குழந்தைகளை அவர்களது பெற்றோரிடமிருந்து பிரித்தேன். அதற்கான தண்டனையை நான் பெறத்தான் வேண்டும். நான் இரவு பகலாக கடவுளிடம் இதைத்தான் பிரார்த்திக்கிறேன். எனக்கும் என் உயிருடன் இருக்கும்போது குழந்தை சந்தோஷம் கிடைக்க வேண்டும். ஆனால் இதுவரை அது நடக்கவில்லை. நான் நினைக்கிறேன், ரகசியமாக பாவம் செய்துவிட்டால் தண்டனை கிடைக்காது. ஆனால் அது அவ்வாறு இல்லை. சிலர் சொல்கிறார்கள், தண்டனை அடுத்த பிறவியில் கிடைக்கும். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. சில பாவங்களுக்கு இந்த உலகிலேயே தண்டனை கிடைக்கும். மேலும் மிகவும் கடுமையான தண்டனை. என்னுடன் அதே நடந்தது. நான் இப்போது ஒரு நல்ல மனிதனாகவும் நேர்மையாகவும் மாறிவிட்டேன். அப்பாவி சிறு குழந்தைகளை கொண்டு பிச்சை எடுக்க வைக்கும் மனிதர்களை நான் வெறுக்கிறேன். சாலையில் நடக்கும்போது பிச்சை எடுக்கும் குழந்தைகளை பார்க்கும்போது எனக்கு மிகவும் கருணை உண்டாகிறது. நான் அவர்களை என் வீட்டில் வைத்துக் கொள்ளும் அளவுக்கு பணக்காரன் இல்லை. ஆனால் நான் அவர்களை அன்புடன் ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்ப்பேன். அவர்களுக்காக சில நேரங்களில் உணவு அல்லது சிறிய பரிசு பொருட்களை கொண்டு செல்வேன். நான் என் பாவங்களுக்கு மனதார மன்னிப்பு கோரியுள்ளேன். குழந்தைகள் கடவுளின் கொடைகள். குழந்தைகளின் உண்மையான வாழ்க்கை அவர்களது குழந்தை பருவம்தான். இதை முழுமையாக வாழ வேண்டும், விளையாட வேண்டும். பெரியவர்களாக மாறிய பிறகு அவர்கள் வெறுப்புகளை எதிர்க்கிறார்கள். அப்போது அவர்கள் குழந்தைகளாக இருப்பதில்லை. நான் மற்றும் நீங்கள் போல பெரியவர்களாக மாறிவிடுகிறார்கள். குழந்தைகள் பூக்களைப் போல மென்மையானவர்கள். உங்கள் அனைவரிடமும் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். இந்த பூக்களை வாட விடாதீர்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். சேனலில் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.